எக்ஸ்ரே, CT ஸ்கேன் ரெண்டுமே வந்து மெயினாக அயோனைசிங் ரேடியேஷன் அந்த மாதிரி சொல்லுவாங்க, அதை வச்சு தான் பண்ணுறோம். ஸோ எக்ஸ்ரேஸ் எல்லாருக்குமே தெரியும், பல வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது எம்ஆர்ஐ பார்த்திங்கன்னா இது ஒரு புது கான்செப்ட். எம்ஆர்ஐ வந்து மேக்னெட்டிக், இது காந்தவியல் மூ மூலியமாக நம்ம உடலில் இருக்கிற நீர் ஹைட்ரஜன் எலமெண்ட்டை பேஸ் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எம்ஆர்ஐனால் எந்த பாதிப்பும் கிடையாது. ஈவன் ப்ரெக்னென்ட் லேடிஸ் கூட வந்து எம்ஆர்ஐ பண்ணலாம். இதுதான் main difference between C T and M R I. X-ray, C T scan எடுத்தால் பாதிப்பு இருக்குன்னா இருக்கலாம். பட் ஆனால் எல்லாருக்குமே நம்ம டயக்னாஸ்டிக் எக்ஸ்ரேயை பொறுத்த வரைக்கும் பாதி பாதிப்புகள் கிடையவே கிடையாதுன்னு சொல்லலாம். அது மினிமலாக நிறைய எடுக்கும்போது வரலாம். ஸோ அதனால தான் ஒரு ஒரு வாட்டியும் எடுக்கும்போது கூட ஆள் வந்து கரெக்டாக அந்த ஒரு செகண்ட் மட்டும்தான் எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க. வேறு யாரும் அன்னெசரியாக உள்ளே வரக்கூடாது. நம்ம ரேடியேஷன் டெக்னீஷியன் பார்த்திங்கன்னா எல்லாருமே ஒரு மானிட்டர் வச்சுட்ருப்பாங்க. So they will be recorded. ஒரு எவ்ரி த்ரீ மந்த்ஸ் இதை வந்து ரிவ்யூ பண்ணுவாங்க. அதனால் பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. இப்போ பொதுவாக பார்த்திங்கன்னா எம்ஆர்ஐன்னு வந்துட்டால் எம்ஆர்ஐ எடுத்துட்டால் எல்லாமே தெரிஞ்சிரும்னு ஒரு ஒரு இது இருக்குது. அதனால் எம்ஆர்ஐ எடுத்துட்டால் ஹோல் பாடி எம்ஆர்ஐ அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. கிடையாது. எம்ஆர்ஐக்குன்னு சில இது இருக்குது. சில விஷயங்கள் வந்து எம்ஆர்ஐயில் நல்லா தெரியும், சில விஷயங்கள் எம்ஆர்ஐயில் தெரியாது. அதுக்கு சிடி தான் பண்ணி ஆகணும். ஸோ சில பேருக்கு வந்து எம்ஆர்ஐ பண்ணிட்ட அப்புறம் திருப்பி ஏன் சிடி கேட்குறீங்கன்னு கேட்பாங்க. ஆனால் சிடி தேவையானவங்களுக்கு சிடி பண்ணி தான் ஆகணும். சில பேருக்கு எம்ஆர்ஐ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம எம்ஆர்ஐ பார்த்திங்கன்னா லேட்டஸ்ட் எம்ஆர்ஐ. ஸோ இதில் வந்து டிஃப்யூஷன் அதெல்லாம் இருக்கிறதுனால நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரோக் பேஷண்ட் வந்தால் கூட உடனே பார்த்து, அதே மாதிரி இது இன்னும் எவ்வளோ பிரெயின் டிஷ்யூ டெட்டாக இருக்குது, எவ்வளோ இன்னும் அலைவாக இருக்குது, நம்ம எவ்வளோ சீக்கிரம் நம்ம ட்ரீட் பண்ணால் அந்த மீதி இருக்க அலைவ் டிஷ்யூ கொண்டு வரலாம், இதையும் நம்ம வந்து ஸ்டடி பண்ண முடியும். இப்போ ஜென்ரலாக இந்த மாதிரி ஸ்ட்ரோக்கு இல்லை வந்து இந்த சதையோட உள்ளே இருக்கிறது வந்து கொஞ்சம் எம்ஆர்ஐயில் நல்லா தெரியும். போன் அண்ட் அதர் திங்ஸ் வந்து போனு, லங்ஸு இதெல்லாம் வந்து சிடியில் நல்லா தெரியும்.
அப்படி கிடையாது. நம்ம ஒரு பேஷண்ட்டை வந்து ஒரு டாக்டர் பார்க்கும்போது பார்த்துட்டு அந்த டாக் அந்த பேஷண்ட்டுக்கு என்ன தேவையோ அதை தான் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. இப்போ சில பேஷண்ட்க்கு எம்ஆர்ஐ தேவைப்படும், சில பேஷண்ட்க்கு அல்ட்ராசவுண்ட் மட்டுமே தேவைப்படும், சில பேஷண்ட்க்கு எக்ஸ்ரே மட்டும்தான் தேவைப்படும். ஸோ அவங்கள அதுதான் பார்க்க சொல்லுவாங்க. எக்ஸ்ரே பார்த்துட்டு அதுக்கு மேலே தேவைப்பட்டுச்சுன்னா தான் எம்ஆர்ஐயோ சிடியோ. நாங்களே கூட சம்டைம்ஸ் அல்ட்ராசவுண்ட் பார்த்துட்டு இதுக்கு சிடி தேவை அப்படின்னா நாங்களும் ரிப்போர்ட்டில் வந்து இதுக்கு வந்து சிடி தேவை பண்ணணும், இல்லைன்னா சிடி கான்ட்ராஸ்ட் கொடுத்து பண்ணணும்னு எழுதி கொடுப்போம். அதுக்கப்புறம் டாக்டர் பார்த்துட்டு நீங்கள் பண்ணுங்க அப்படின்வாங்க. அதுக்கப்புறம் தான் பேஷண்ட் வருவாங்க. முதலே சொன்ன மாதிரி இந்த ஸ்ட்ரோக்கில் ஹைப்பர் அக்யூட் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ ஸ்ட்ரோக் வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ்லேயே நம்ம பேஷண்ட் வந்து உங்கள் வீட்டில் வந்து இப்போ வந்து சடனாக கை கால் வரல, நீங்கள் இப்போ ஃபீல் பண்ணுறீங்க, அடுத்த ஹாஃப் அன் ஹவரில் நீங்கள் ஹாஸ்பிட்டல் வந்துடுறீங்க. இப்போ உடனே வந்து சிடி எடுத்தால் சிடியில் எதுவுமே தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் சைன்ஸ் மட்டும்தான் தெரியும். அதுவும் சில பேஷண்ட்க்கு அந்த சைன்ஸ் கூட தெரியாது. இதே எம்ஆர்ஐ எடுத்தோம்னா உடனே எம்ஆர்ஐயில் தெரிஞ்சிடும். அதே மாதிரி எம்ஆர்ஐயில் அடுத்தது பர்ஃப்யூஷன் ஸ்டடின்னு ஒரு ஸ்டடி இருக்குது, கான்ட்ராஸ்ட் கொடுத்து பண்ணுவாங்க. அதையும் பண்ணிக்கிட்டால் அதில் வந்து எவ்வளோ டிஷ்யூ நம்மளுக்கு இன்னும் வயபிளாக இருக்குது, நம்ம வந்து எவ்வளோ திருப்பியும் வந்து அது உடனே பார்த்துட்டு இருக்குதுன்னா நம்ம வந்து அடுத்து அதுக்கான மருந்து செலுத்தி நம்ம அந்த டிஷ்யூவை காப்பாற்றலாம். ஸோ அதுக்கப்புறம் உடனே அவங்க நடக்க ஆரம்பிச்சிடலாம். இது ஒரு லைஃப் சேவிங் ஒரு கண்டுபிடிப்புன்னு சொல்லலாம். அது என்னென்னா எக்ஸ்ரேனால் கேன்சர் வரலாம், ஆனால் எக்ஸ்ரே எடுத்தால் கேன்சர் வரும்ன்றது கிடையாது. எக்ஸ்ரே ரேடியேஷன்லேயே கண்டுபிடிச்சா வரும் இருக்கும்போது கேன்சர் வந்துச்சு. ஏன்னா நம்ம இப்போது எடுக்கிற எக்ஸ்ரே வந்து இப்படி ஒரு செகண்டுக்குள்ளே முடிஞ்சு போயிடுது எக்ஸ்ரே, அதுக்குள்ளே உங்களுக்கு இமேஜ்லாம் வந்துடுது. ஆனால் ஃபஸ்ட்டு அவங்க கண்டுபிடிக்கும் போது அதை வச்சுக்கிட்டே அவங்க ஸ்டடி பண்ணிகிட்டு இருக்கும்போது ஆன் பண்ணியே நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அப்போ வந்துச்சு கேன்சர். அதனால் இப்போ இருக்கிற வந்து நம்ம டயக்னாஸ்டிக் எக்ஸ்ரேயில் கேன்சர் வர்றதுக்கான கூறு கூறுபாடு வந்து ரொம்ப கம்மி. ஏன்னா வந்து நம்ம சிடியில் பார்க்குறதோட இதில் வந்து அதில் என்னென்ன பொருட்கள் உண்டாயிருக்கு, உள்ளே வந்து இப்போ வந்து தண்ணி எவ்வளோ இருக்குது, இல்லைன்னா உள்ளே ஃபேட் இருக்கா, எல்லாமே தனித்தனியாக பிரித்து பார்க்கலாம். அதுக்கு அதுக்கான சீக்வன்ஸ் இருக்குது, அதில் ப்ளீடிங் இருக்குதா, அதுக்கப்புறம் அது இல்லாமல் எம்ஆர் ஸ்பெக்ட்ரோஸ்கோப்பின்னு தனியாக ஒன்று. இப்போ அதில் வந்து என்னென்ன எலமெண்ட்ஸ் இருக்குது, கெமிக்கல் காம்பவுண்ட்ஸ் என்னென்ன இருக்குது, இப்போ என்ஏஏ அதிகமாக இருக்கா, கிரியேட்டினின் அதிகமாக இருக்கா, இது குறைவாக இருக்கா அப்படின்றது எல்லாமே தனித்தனியாக நம்ம பார்க்க முடியும்.
இப்போது நம்ம ஆதிபராசக்தியில் பார்த்திங்கன்னா எல்லாருமே well educated, proper post graduate degree முடித்தவங்க தான், எல்லாமே எம்டி டிகிரி முடித்தவங்க தான். நம்ம இப்போ வந்து ஏழு பேர் இருக்கோம். எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்டானவங்க ஒரு நாலு பேர் இருக்காங்க. ஃப்ரெஷ்ஷாக வந்தவங்களும் இருக்கிறாங்க. எல்லாமே நல்ல ஒரு காலேஜ்லேருந்து முடிச்சுட்டு வந்தவங்க. All are enthusiastic. நிறைய வந்து பேஷண்ட் ஹெல்ப் பண்ண நினைக்கிறாங்க. Apart from time also they work so much to do for the patients. நம்ம மருத்துவமனையில் அதிநவீன எக்ஸ்ரே பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் ரேடியோகிராஃபின்னு சொல்லுவாங்க, அதுதான் லேட்டஸ்ட்டு, அதுவும் வச்சுருக்கோம். அதே மாதிரி ஃப்ளூரோஸ்கோப்பின்னு பார்த்திங்கன்னா அதுவும் லேட்டஸ்ட்டு ஃப்ளூரோஸ்கோப்பி. அப்புறம் CT ஸ்கேன் வந்து நம்ம வந்து thirty two slice C T scan வச்சுருக்கோம். M R I one point five Tesla M R I with அதில் வர சாஃப்ட்வேர் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. ஒரு லேட்டஸ்ட்டாக இப்போ ஒரு பிரெயின் டியூமர்னால் அதில் வந்து போகிற நரம்பெல்லாம் அது உள்ளே போகுதா இல்லைன்னா அந்த நரம்பை தள்ளிக்கிட்டு இருக்குதா அப்படின்னு பார்க்குற அளவுக்கு டீட்டெயில்டாக பார்க்குற அளவுக்கு நம்மக்கிட்ட லேட்டஸ்ட்டான சாஃப்ட்வேர் எல்லாமே இன்க்ளூட் ஆகிருக்கு. இது எல்லாமே வந்து பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப பயனுள்ள பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நம்ம மருத்துவமனையில் Radiology டிபார்ட்மெண்ட்டோட முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனி டிசீஸ் ஒரு எனி வியாதி வந்தோன்னா அந்த வியாதியோட வியாதியோட இது என்ன முன்னோடி என்ன அப்படின்னு பார்க்கணும். எதனால் காஸ் பண்ணுது, அந்த வியாதியோட ப்ரொக்ரெஷன், வியாதி எந்த அளவில் இருக்குது, இதுக்கு முன்னாடி எப் எவ்வளோ இருந்துச்சு, இப்போ எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதா குறையுதா, இந்த மாதிரி வந்து எல்லாத்தையுமே ஒரு ஒரு டிசீஸ்க்கும் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு Radiology டிபார்ட்மெண்ட்டோட இது. இப்போ எக்ஸ்ரேயாக இருக்கட்டும், அல்ட்ராசவுண்டாக இருக்கட்டும். இப்போ அல்ட்ராசவுண்ட் பார்த்திங்கன்னா அடிக்கடி எடுக்கலாம், ஏன்னா அதனால் வந்து எந்த ரேடியேஷன் எஃபெக்ட்ஸும் கிடையாது. இப்போ வந்து ஒரு பேஷண்ட்டுக்கு இன்றைக்கி பார்த்துருக்கோம், அதுக்கு வந்து வயிறில் நீர் கோத்து இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த நாள் வந்து அதில் நீர் கோத்துருக்குன்னா எவ்வளோ நீர் கோத்துருக்குன்னு பார்க்கலாம். அதே மாதிரி அந்த நீரை அல்ட்ராசவுண்ட் கைடடாக அதை வந்து நம்ம ஊசி போட்டு எடுத்து டெஸ்டிங்க்கு கொடுக்கலாம். அதன் அதில் ஏதாவது கேன்சர் இது இருக்கா, இல்லைன்னா அது எதனால் அந்த நீர் இருக்குது, என்ன இன்ஃபெக்ஷனால் இருக்குது. அதே மாதிரி வேறு ஏதாவது நம்மளுக்கு கட்டி ஏதாவது இருக்குது, எங்கேயாவது நம்ம லங்ஸில் கட்டி இருக்குது, இல்லை நம்ம முதுகு த முதுகெலும்பில் கட்டி இருக்குது, எங்கேயாவது கட்டி இருக்குது, அதை வந்து டைரெக்டாக நம்ம எடுக்க முடியாது. இல்லைன்னா ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கணுன்ற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம ஆப்ரேஷன் பண்ணாமையே சிடி கைடடாக ரொம்ப துல்லியமாக போயிட்டு அந்த டிஷ்யூவை டெஸ்டிங்க்கு எடுத்து டெஸ்டிங் கொடுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த என்ன மெலிக்னன்சியா இல்லைன்னா இன்ஃபெக்ஷனா என்ன மெலிக்னன்சி அது எல்லாமே கிளியராக சொல்லிவிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். எடுத்தோடனே அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது. நம்ம எடுத்து என்னன்னு நம்ம சொன்னதுக்கப்புறம் தான் ட்ரீட்மெண்ட் ப்ரொக்ரெஷனு, ட்ரீட்மெண்ட்டோட கோர்ஸ் மாறும், நம்மளோட ட்ரீட்மெண்ட்டோட ப்ராசஸ்ஸு அதனால் சேஞ்ச் ஆகுது.
அதனால் இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். நம்ம எந்த ஹாஸ்பிட்டல் எடுத்தாலும் radiology department is very important.
Adiparasakthi மருத்துவமனை, அம்மாவின் அரவணைப்பு.